Hello friends, welcome back. இந்த உலகத்துல நம்மளை சுத்தி ஏகப்பட்ட வியப்பான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதுவும் சிலருக்கு லட்சத்துல இருக்கும். எந்த ஒரு ஆபத்துல இருந்தும் அசால்ட்டா எஸ்கேப் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல லக்கி பீப்புள்ஸுக்கு நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். நம்ம லிஸ்ட்லயே இவரு தான் ரொம்ப லக்கியானவர். கூட்டமா வந்த காளைங்கள்ட்ட இருந்து எப்படி உயிர் தப்பிச்சாருன்னு பாருங்க. கார் ரேஸ் அப்போ கார் டயரை சேஞ்ச் பண்றதுக்கு சில செகண்ட்ஸ் தான் டைம் கிடைக்கும். அந்த நேரத்துல சுத்தி இருக்கிற மெக்கானிக்ஸ் ரொம்பவே வேகமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கார் டயர் சேஞ்சுக்கு வரும்போது எதிர்பாராத விதமா அதை ஒட்டி பின்னாடி ஒரு கார் வந்துருது. அதுக்கு இடையில சிக்கிடாம நூல் இலையில தான் இந்த மெக்கானிக் உயிர் தப்பிச்சாரு. ஆஸ்திரேலியாவில் நடந்த சம்பவம் தான் இது. ஹாரிஸ்ங்கிறவர் ஒரு இறந்த திமிங்கலத்து பக்கத்துல குதிச்சிருக்காரு. ஆனா குதிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த இறந்த திமிங்கலத்தை சாப்பிட இருபதுக்கும் மேற்பட்ட சுறாக்கள் அங்க இருக்குன்னு. அதை பார்த்த உடனே உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக திமிங்கலத்துக்கு மேல ஏறிடுறாரு. கரெக்டா அந்த டைம்ல ரிஸ்கி டீம் வந்து காப்பாத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஃபேமிலி டூருக்கு வந்த இடத்துல கேக் வெட்டி கொண்டாட நினைச்சிருக்காங்க. இவர் கேக்கை கட் பண்ண அடுத்த செகண்ட் என்ன நடந்திருந்துன்னு பாருங்க. அங்கிருந்து வந்த ஒரு குரங்கு மொத்த கேக்கையும் அலேக்கா திருடிட்டு போயிடுது. வாட்டர் பாட்டில் ஃப்ளிப் சேலஞ்ச் பார்த்துருப்போம். ஆனால் பேஸ்பால் பேட் ஃப்ளிப் சேலஞ்ச் பார்த்துருக்கீங்களா? நார்வே செல்பெல்ல உள்ள ராட்சச பனிப்பாறைக்கு மேலே ஆராய்ச்சிக்காக ரெண்டு பேர் மேலே ஏறி இருந்திருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் எதிர்பாராத விதமாக அந்த பனிப்பாறை உருள ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் நூலிலே தான் உயிர் தப்பிச்சிருந்தாங்க. இந்த பேராஷூட் ஸ்டண்ட் உண்மையிலேயே உங்களை ஆச்சரியத்தில் உறைஞ்சி போக வைக்கும்.
Yeah, shot.
அமெரிக்கா ஜார்ஜியாவோட ஹைவேல நடந்த சம்பவம் தான் இது. நைட் டைம்ல ஹைவேல உள்ள ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல இந்த லேடி தன்னுடைய காருக்கு ஃபியூல் ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பின்னாடி இருந்து பிளாக் கலர் கார் ஒன்று அவங்கள நோக்கி வந்தது. அந்த கார்ல இருந்து ஒரு பிளாக் கலர் மாஸ்க் போட்ட ஒருத்தவன் வெளியே வந்த உடனே அந்த லேடி என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. திருடனை பார்த்த செகண்டே காருடைய விண்டோ வழியா உள்ள ஜம்ப் பண்ணிடுறாங்க. அதை பார்த்ததும் அந்த திருடன் உடனடியாக பேக் அடிச்சு தப்பிச்சு ஓடிடுறான். இந்த லேடி பண்ணதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். கொலம்பியா சவுத் சில்டன் மலைப்பகுதியில் ஒரு குரூப் ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போது பனிகளுக்குள்ள வழியில் ஒருத்தர் தலைக்கீழ மாட்டி இருக்கிறத கவனிக்கிறாரு. நார்மலாக இழுத்து அவரை வெளியே கொண்டு வர முடியல. உடனே குரூப்பாக அந்த இடத்த தோண்டி அவரை காப்பாற்றிருந்தாங்க. சரியான நேரத்தில் உதவி கேட்டதுனால தான் உயிர் தப்பிச்சாருன்னு சொல்லணும். இவர் உண்மையாகவே லக்கி தான். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சம்பவம் தான் இது. மூணு பேர் கொண்ட குழு மெம்பர்ஸ் ஆர்டிக் ஐஸ் நிறைஞ்ச பகுதியில் போட் மூலமாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு அந்த இடமே அமைதியாக தான் இருந்தது. ஆனால் திடீர்னு சில நொடிகளில் அங்கே ஏற்பட்ட சுனாமினால திடீர்னு அலைகள் ராட்சச உயரத்துக்கு எழ ஆரம்பிச்சிடுது. அதை உடனே கவனித்து லக்கியா அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. கடல் ஓரத்தில் உருவான ஒரு சூறாவளி கட்டிடங்களை நோக்கி நகர ஆரம்பிச்சது. சூறாவளினால அந்த இடமே சின்ன பின்னமாயிடும் தான் எல்லாம் நினச்சிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க. அமெரிக்காவில் அலெக்ஸ் நோவால்ட்ன்ற ஒரு கேர்ள் தன்னுடைய இருபத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடும் போது நடந்த சம்பவம் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பெரிய கேக் கட் பண்ண பிளான் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேக்கை கொண்டு வரும்போது அது தவறி விழுந்துடுச்சுன்னு நினச்சா இவர் அலைக்கா கேட்ச் பண்ணிடுறாரு.
இவரை தான் உண்மையான நண்பன்னு சொல்லணும். பைக்கில் வீலிங் பண்ணுறதை பார்க்க ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் அதை பார்த்து நம்ம ட்ரை பண்ணாதான் விபரீதமே. ஏன்னா எல்லாரும் இவரை மாதிரி லக்கியாக இருக்க முடியாது. இவர் பைக்கில் வீலிங் பண்ணும்போது எல்லாமே சரியாக தான் போச்சு. ஆனால் பைக்கில் ஏ ஏற ட்ரை பண்ணும்போது தடுமாறி ஹேண்டில் விட்டுறாரு. ஆனால் பைக் யாரும் இல்லாமல் தானாகவே மூவ் ஆகுது. பிரெஞ்சு பிளேயர் ஃபெலிக் மெக்ஸி இந்த இன்கிரிபிளான கோலை ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. எல்லாரும் அதை மோசமான ஒரு கார்னர் கிக்குன்னு தான் நினச்சாங்க. ஆனால் அது ஒரு அட்டகாசமான கோலாக மாறும்னு யாரும் நினச்சி பார்க்கல. சர்ஃபிங் பண்ணுற இடத்துல அலைகள் எவ்வளவு எவ்வளவு பெருசாக உருவாகும்னு நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே சர்ஃபிங் பண்ணும்போது ஒருவர் தடுமாறி விழுந்துடுறாரு. அடுத்து உருவான பெரிய அலையிலிருந்து இவர் எப்படி தப்பிச்சாருன்னு பாருங்க.
Bueno. Go, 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 go. Ay, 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 ay. Bueno. Go, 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 go. Ay, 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 ay.
Just மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிட்டாரு.